Welcome to channel 7 Tamil. நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து, நம்ம நிறையா ஷூட்டிங் ஸ்பாட் போகிறோம், நிறைய இடங்களுக்கு போகிறோம், நிறைய சுற்றுலாத்தலங்கள்லாம் போகிறோம். அப்படி போகிறப்ப சில நம்மளுக்கு சுவாரஸ்யமான தகவல்லாம் கிடைக்கிது. நம்ம ஒருத்தரை பற்றி ஒன்று யூகிச்சு வைக்கிறோம், ஆனால் அங்கே போகும்போது அவங்களோட பரிமாணமே வேறு மாதிரி மாறிடுது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. பொதுவாக இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ட்ரோல் பண்ணப்பட்டவர் வந்து Sarathkumar சார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரம்மி நாயகன், சூதாட்ட நாயகன் அப்படின்ட்டு நிறைய அந்த ரம்மி விளம்பரத்தில் நடித்ததுனால நிறைய ட்ரோல் பண்ணிட்டாங்க. தப்பு தான். ரம்மினால் நிறையா குடும்பங்கள் வந்து அந்த ரம்மி சூதாட்டத்தினால தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் இவர் வந்து போய் ரம்மி விளம்பரத்தில் நடிக்கிறதுன்றது ஒரு தவறான விஷயம். ஆனால் அவர் மேலே இருக்க அந்த இமேஜே அப்படியே மாறுனுச்சு. ஆனால் நம்ம அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லாம் போகும்போது அவரை பற்றின நம்ம சில விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன விஷயம்னா, அவர் நிறைய உதவிகள் செய்கிறாரு, ஆனால் அது வெளியில் தெரியல. இந்த மாதிரியான ஒரு இமேஜ் வந்து அவருக்கு வெளியில் தெரியாமலே அப்படியே மறைஞ்சு போச்சு. இந்த ரம்மி அப்படின்ற ஒரு விஷயத்தினால இவர் செஞ்ச நல்லது எதுவுமே வெளியில் தெரியலையோ அப்படின்றது என்னோட கருத்து. அதனால நம்ம அனுபவப்பட்டு நம்ம பார்த்த ஒரு சில நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கலாம் இந்த வீடியோவில் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. மற்றபடி Sarathkumar ரசிகனும் கிடையாது, Sarathkumar உக்கும் நம்மளுக்கு என்ன சம்மந்தமும் கிடையாது. ஆனால் Sarathkumar ஆல் எனக்கு ஒரு நன்மை நடந்திருக்கு அப்படின்னா, நாட்டாமை ஷூட்டிங் ஸ்பாட் போட்டு தான் நம்மளோட சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகிருக்கு. அதனால அந்த வகையில் Sarathkumar ஆல் ஒரு வகையில் பயனடைஞ்சவன் அப்படின்ற ஒரு முறையில் அவரை பற்றின ஒரு சில நல்ல விஷயங்களையும் நம்ம வந்து பகிர்ந்துக்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். நாங்கள் நாட்டாமை ஷூட்டிங் ஸ்பாட் போனோன்னு சொல்லியா, அப்போ கோபிசெட்டிப்பாளையம் போயிருந்தோம். அப்போ அந்த நல்லாம்பாளையம், கோபிசெட்டிப்பாளையத்துக்கிட்ட காசிப்பாளையம் அப்படின்ற ஒரு ஏரியா. அப்போ அங்கே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவுண்டமணி செந்தில் காமெடி. அதாவது மானுக்கு வலை விரிச்சா வலையில் என்ன இருக்கும், மான் இருக்கும். அப்போ கொசுவுக்கு வலை விரிச்சா கொசுவுக்கு வலை விரிச்சா வலைக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு அந்த இது கேட்பார்ல, கேள்வி கேட்பார்ல, வாத்தியாரை வந்து செந்தில் கேள்வி கேட்பார். அந்த காமெடி சீன் எடுத்த ஒரு ஸ்கூல் அது, கவர்மெண்ட் ஸ்கூலு. அந்த ஸ்கூலில் காம்பவுண்ட் செவுரு கிடையாது. அப்போ வந்து முள்ளு வேலி தான் போட்டிருந்துருக்காங்க. நாட்டாம ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து காம்பவுண்டு இல்லை, முள்ளு கம்பி தான் போட்டிருக்காங்க. ஆனால் ஸ்கூல் தரப்புலேருந்தும் கேட்கலையாம். ஆனால் Sarathkumar அன்றைய காசில், அதாவது 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 15,000 ரூபா கொடுத்து இந்த காம்பவுண்ட் செவரை கட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாராம். இதை வந்து பெருசாக வெளியில் எங்கிட்டும் தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் அந்த ஊர் மக்களே எப்போ போனாலுமே நம்ம நாட்டாம ஷூட்டிங் ஸ்பாட்டு போய் வீடியோ எடுக்கும்போது எல்லாருமே சொன்னாங்க, இந்த ஸ்கூலுக்கு தாங்க Sarathkumar வந்து அந்த அப்போவே 15,000 கொடுத்தாருங்க அப்படின்னு. 30 வருஷத்துக்கு முன்னாடி 15,000ன்றது ஒரு பெரிய அமௌண்ட்டு தான்.
இப்போ சமீபத்தில், இது நடந்த ஒரு வருஷம் இருக்கும், இப்போ சமீபத்தில் நாங்கள் வந்து தலக்காவூர் போயிருந்தோம். அங்கே Sarathkumar வீடு இருக்குது. Sarathkumar ஓட சொந்த கிராமம் வந்து தலக்காவூர் தான். அந்த தலக்காவூருக்கு நாங்கள் போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே கோயில், அப்புறம் தண்ணி தொட்டி, இது மாதிரி மக்களோட தேவைகள் என்ன அப்படின்னு கேட்டு அந்த ஊர் மக்களுக்கு நிறையா செஞ்சுருக்காரு அப்படின்ட்டு அந்த பகுதி மக்கள்லாம் சொன்னாங்க. இப்படி விளம்பரமே இல்லாமல் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து Sarathkumar பண்ணியிருக்காரு அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயம். இது நிறையா பேருக்கு தெரியாமல் போச்சு. எதனால் விளம்பரமே இல்லாமல் நல்ல விஷயங்கள் பண்ணாலும் ஒரு விளம்பரத்தால் அவர் பேர் கெட்டு போயிருச்சு அப்படின்னு நினைக்கும்போது கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. இருந்தாலும் இவர் செஞ்ச அந்த நல்ல விஷயங்களை இந்த இடத்துல பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.